மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பிரச்சனைகள் எழும்போது பொதுவாக நம்முடைய பார்வை தேவனிடமிருந்து விலகி பிரச்சனைகளின் மீது போகிறது. இதனால் நம்முடைய கவலைதான் அதிகமாகுமே தவிர அதற்கான தீர்வு கிடைக்கப் போவதில்லை. இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, கவலைப்படுதல் என்பது கர்த்தரை விசுவாசிப்பதற்கு எதிரான ஒரு செயல். அதனால்தான் நம்முடைய தேவன் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள் என்கிறார். லூக்கா பனிரெண்டு பதினாறில் நாம் வாசிக்கலாம், ஐஸ்வர்யவான் ஒருவன் தன் நிலத்தில் தானியம் நன்றாய் விளைந்திருந்தும் அதில் திருப்தி அடையாமல் அதை எப்படி சேர்த்து வைப்பது என்று கவலைப்படுகிறான். இப்படி எல்லாவற்றிலும் ஏதோ ஒரு காரியத்துக்காக நாம் கவலைப்படும் போது நாம் தேவன் மீது வைத்திருக்கும் விசுவாசம் கேள்விக்குறியாகிறது. எனவே தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட பிசாசின் தந்திரங்களுக்கு நாம் இரையாகிவிடக் கூடாது என்பதில் கவனமாய் இருக்க வேண்டும். அதற்கு அப்போஸ்தலனாகிய பவுலைப் போல எந்த நிலையில் இருந்தாலும் மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது அவரிடத்தில் நாம் வைத்திருக்கும் விசுவாசம் உறுதிப்படும். அது மாத்திரமல்ல, நம்முடைய பிரச்சனைக்கான தீர்வுகளையும் தேவன் தருவார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.